கற்பூர நாயகியே கனகவல்லி காழி மகமாயி கருமாரி அம்மா பொற்கோவில் கொண்ட சிவகாமி அம்மா பூவிருந்தவள்ளி திவயானை அம்மா விற்கோல வேதவல்லி விசாலாட்சி விழிக்கோல மாமதுரை மீனாட்சி சொற்கோவில் நான் அமைத்தே நீங்கு தாயே சுடராக வாழவைப்ப என்னை நீயே புவனமுழு தாழிகின்ற புவனேஸ்வரி புறமிருத்தோன் புறமிருக்கும் பரமேஸ்வரி நவநவமாய் வடிவாகும் மாகேஸ்வரி நம்பினவர் கைவிழக்கே சர்வேஸ்வரி கவலைகளை தீர்த்துவிடும் காளீஸ்வரி காரிறு மின்சி சுடரே ஜோதீஸ்வரி உமான பழம்பொருளே ஜெகதீஸ்வரி உன்னடிமை சிறிய நியாதீ உன்னிடத்தில் சொல்லாமல் வேறு அந்த உறைவிடத்தில் முறையிடுவேன் தாயே வைத்துவிட ஓடிவாமா காத்திருக்க வைத்திருதல் சரியோ அம்மா சின்னவளின் குரல் கேட்டு உண்முகம் திருப்பு சிரித்தபடி என்னை தினம் வழியனுப்பு கண்ணிரண்டும் முன்னுருவே காண வேண்டும் காலி முன்னடியே நாட வேண்டும் பண்ணமைக்கும் நாம் உனையே பாட வேண்டும் பக்தியோடு கை உனையே கூட வேண்டும் எண்ணமெல்லாம் முன்னினைவே ஆக வேண்டும் இருப்பதெல்லாம் முன்னுணிவே ஆக வேண்டும் மண்ணழக்கும் சமயபுர சமயபுற மாறியம்மா மகளுடைய குறைகளையும் தீரும் அம்மா மேன்மேலும் பெருக வேண்டும் கவிதையிலே உன்னும் வாழ வேண்டும் சுற்றமெல்லாம் நீ தூழி வாழ வேண்டும் ஜோதியிலே நீ இருந்து ஆழ வேண்டும் மற்றதெல்லாம் நான் உனக்கு சொல்லலாமா மடிமீது பிள்ளை என்னை தள்ளலாமா அன்னைக்கு உபச்சாரம் செய்வதுண்டோ அருள் செய்ய இந்நேரம் ஆவதுண்டோ கண்ணுக்கு இமையன்றி காவலுண்டோ கன்றுக்கு பசுவண்டி சொந்தமுண்டோ முன்னைக்கும் பின்னைக்கும் பார்ப்பதுண்டோ முழுமைக்கும் நீயந்தன் அன்னை அன்றோ என்னைக்கும் விளக்கிற்கும் பேமுண்டோ என்றைக்கும் நான் உன் பிள்ளையண்டோ அன்புக்கே நான் அடிமை ஆக வேண்டும் அறிவுக்கே என் காது கேட்க வேண்டும் பம்புக்கே போகாமல் இருக்க வேண்டும் பஞ்சத்தை என் நெஞ்சம் அறுக்க வேண்டும் பண்புக்கே உயிர் வாழ ஆசை வேண்டும் பறிவுக்கு நான் என்றும் பணிய வேண்டும் என் பக்கம் இவையெல்லாம் இருக்க வேண்டும் என்னோடு நீ என்றும் வாழ வேண்டும் கும்பிடவோ கையிரண்டும் போதவில்லை கூப்பிடவோ நான் உன்றால் முடியவில்லை நம்பிடவோ மைதல்லில் சக்தி இல்லை நடந்திடவோ காலிறந்தாலாகவில்லை செம்பவழ வாயழகி உன்னழோ சின்ன இரு கண்களுக்குள் அடங்கவில்லை அம்பழவு வெளியாழே உன்னை என்றும் அடிப்பணியும் ஆசை போல் இல்லை காற்றாகி கடலாகி கடலாகினாய் பயிராகி உயிராகி உடலாகினாய் சேத்தாகி இன்றாகினாய் யானாய் நிலமாகி பயிராகி உணவாகினாய் தோற்றாலும் ஜெயித்தாலும் வாழ்வாகினாய் தொழுதாலும் அழுதாலும் வடிவாகினாய் போட்டாத நாளில்லை தாயே உன்னை போட்டாத நாளில்லை தாயே உன்னை பொருளோடும் புகழோடும் வைப்பாயென்னை போட்டாத நாள் இல்லை தாயே உன்னை பொருளோடும் புகழோடும் வைப்பாயன் I don't mind.